Welcome to US 77 சேனலுக்கு உங்களை இனிதே வரவேற்கிறேன். என்னடா இது மசாலா மாதிரி இருக்குது, மட்டன் கறி மாதிரி சிக்கன் கறி மாதிரி இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, புரட்டாசி முடிய இன்னும் இருக்குது டைமு, அதுக்குள்ளே அப்படி செய்ய மாட்டேன். வாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். இது ஒரு மசால் கறி. மசால் கறிக்கு முக்கியமான ஆள் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு ஒரு 3, உங்கள் வீட்டுக்கு தேவையான அளவு. எங்கள் வீட்டுக்கு நான் 4 உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வெட்டி குக்கரில் போட்டு வேக வச்சு வச்சுட்டேன். அதுக்கு தேவையானது வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, அவ்வளோதான். இப்போ நம்ம அதுக்கு ஒன்று ஒன்று அடுத்தடுத்து ஆட் பண்ணுவோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மசால் கறி வந்து நம்ம தோசை இட்லிக்கும் நல்லாயிருக்கும். நல்லா சூடாக சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிடலாம். அப்படி சாம்பார் சாதத்துக்கு சைட் டிஷ் வச்சுக்கலாம். தயிர் சாதம், ரசம், இது எல்லாமே உங்களுக்கு சைட் டிஷ்ஷான ஒரு தலை சிறந்த சைட் டிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க எங்கள் வீட்டில். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி நான் பெருஞ்சீரகத்தூள் போட்டிருக்கேன், சோம்பு தூள்னு சொல்லி. அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டுட்டு இப்போ வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுருந்த வெங்காயத்தை போட்டிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் நீட்டு வாட்டத்தில் அரிஞ்சிக்கங்க. ஏன்னா நான் கொஞ்சம் கிரேவியாக எனக்கு வேணுன்றதுக்குனால கொஞ்சம் மெலிசு மெலிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு கிரேவி தேவையில்லை, எங்களுக்கு வறுவல் மட்டும் வேணும்னா கொஞ்சம் பொடியாக நறுக்கி ஒரு 5 பல் பூண்டு, உங்களுக்கு எவ்வளோ உருளைக்கிழங்கு எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கும் நீங்கள் பூண்டு எடுத்துங்க. ஒரு இப்போ 6-7 உருளைக்கிழங்கு எடுக்கிறீங்கன்னா ஒரு பூண்டே நசுக்கி போடலாம். அதனால் நான் ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறதுனால ஒரு 5 பல் பூண்டு போட்டிருக்கேன். போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வதக்கும் போதே உங்களுக்கு வாசனை மட்டன் கறியா சிக்கன் கறியான்னு கேள்வி கேட்குற அளவுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் தக்காளி 2 தக்காளி குட்டி குட்டியாக 2 தக்காளியை வெட்டி போட்டிருக்கேன். நீங்கள் தக்காளி வந்து இன்னும் பொடியாக நறுக்கலாம், இல்லை மிக்சியில் அரைச்சிட்டு கூட சேர்க்கலாம். நான் அப்படியே போட்டு வதக்கி வதக்கி விட்ருவேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், சீக்கிரம் நல்லா வதங்கிடும். இப்போ இதை வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம இதுக்கு எதுவும் மசாலா கறின்னு சொல்கிறாங்களே, என்னடா இது மசாலாலாம் ஆட் பண்ணுவாங்களான்னு கேட்குறீங்களா? இது நல்லா வதங்கட்டும், உங்களுக்கு மசாலா கறி எப்படி செய்யலான்னு சொல்கிறேன். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இப்போ நான் அது வதங்கிருச்சு. எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூளை ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இதுக்கு எதுவுமே நம்ம ஆட் பண்ணலை, வெறும் பெருஞ்சீரகத்தூள் தானா, என்ன மசால் கறின்னு சொன்னீங்களேன்னா நீங்கள் கரம் மசாலாவை ஒரு அரை ஸ்பூன், எங்கள் வீட்லேயே நாங்கள் ரெடி பண்ண கரம் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் இதுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கணும். போட்டுட்டேன். குட்டி டீஸ்பூனில் நான் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலாவும் ஆட் பண்ணிட்டேன். நல்லா ஆட் பண்ணதை எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள் பிரிஞ்சு வருதுங்களா, நல்லா இருக்கும் இந்த மசால் கறி.
தேங்காய்லாம் தேவையில்லைங்க. நல்லா அதே மாதிரி நிறைய தக்காளி வெங்காயம்லாம் அப்படின்னு கிடையாது. நம்ம அந்த வாசனைக்கு தான் இதை இவ்வளவும் போடுறோம். தண்ணி விட்டு அந்த மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கிங்க, நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே நம்ம வந்து அந்த கொதிக்கிறதுக்குள்ளே இந்த உருளைக்கிழங்கை க்யூப் க்யூபாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த ரொம்ப பொடியாக வெட்டி போட்டால் தான் உங்களுக்கு ஒரு சிக்கன் போன்லெஸ்ஸில் எப்படி ஒரு மசால் வைப்போமோ அதே மாதிரி இருக்கும். இது மசால் கறின்னு நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் உங்கள் ஊரில் என்னன்னு சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது தயிர் சாதத்துக்கு கிள்ளி போட்ட சாம்பார் வச்சாலும் நல்லா அருமையான சைட் டிஷ்ஷுங்க. உங்களுக்கு வாசனை நல்லாயிருக்கும். ரெண்டாவது, விரத நாள்லேயோ இல்லை நம்ம வெளியூருக்கு எங்கேயோ கிளம்புறோம் அப்படின்னா ஒரு தயிர் சாதத்தை எடுத்துக்கிட்டு இந்த கிரேவியோட இந்த உருளைக்கிழங்கு மசால் கறி எடுத்துகிட்டு போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இதை இப்படியெல்லாம் செய்து காட்டின உங்களுக்கு செய்து காட்டியிருக்கேன்னா நீங்கள் இதை பயன்படுத்தணுன்றதுக்காக நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி செய்வீங்கன்றது எனக்கு கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு மசால் கறி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் ஃபுல்லாக. இங்கே கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக இருந்த உருளைக்கிழங்கையும் நீங்கள் நல்லா உடச்சி விடுங்க. என்னோடய வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மசால் கறி தேவைப்பட்டதுன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். நீங்களும் ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா எல்லாமே மசால் கறி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் வேணா ஊற்றிக்கலாம். இப்பயே எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்குது. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், வாசனை அல்டிமேட்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இதை நல்லா வச்சு சாப்பிட்ற சைட் டிஷ்ஷாக பயன்படுத்திக்கலாம். தோசை இட்லிக்கு அதோட சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.